Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வீடியோ போட்டிருக்கோம். அதோட வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு நம்ம திக்கான பால் எடுத்துக்கணும். எந்த பிராண்ட் வேணாலும் இருக்கலாம். 1 கப் பால் ஆட் பண்ணிவிட்டு 1/4 cup milk powder, 1/4 cup sugar, 1 teaspoon cornflour, 1 tablespoon liquid glucose use பண்ண போகிறோம். இது வந்து அமேசான் ஜெப்டோலெல்லாம் அவைலபிளாக இருக்குது. இது பார்க்க கம் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸ்பூனை ஃபஸ்ட்டு தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து எடுங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையிலையும் தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து விடுங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம 2 tablespoon cocoa powder use பண்ண போகிறோம். கொஞ்சம் கசப்பு தெரியணுன்னா நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 pinch of salt, 1/2 teaspoon vanilla extract அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த லிக்விட் குளுக்கோஸ் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நம்ம அது யூஸ் பண்ணுறதுனால ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப நேரம் ஸ்டேபிளாக இருக்கும், சீக்கிரம் உருகாது. அதுக்காக தான் வேணும்னா யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம இதை திக்காகிற வரைக்கும் குக் பண்ணணும். திக்காகிறது உங்களுக்கே தெரியும். சாக்லேட் ஃப்ளேவர் வந்து சீக்கிரமாகவே திக்காயிடும். 4 to 5 மினிட்ஸில் திக்கான கன்சிஸ்டன்சி எனக்கு வந்துருச்சு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனும் ஆலில் வச்சுக்கோங்க. இது கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சி வந்தோடனே அது கம்ப்ளீட்டாக ஆறுற வரைக்கும் வச்சிடலாம். அந்த கேப்பில் நம்ம Whipping cream ரெடி பண்ணணும். நான் இன்னைக்கு நான் டெய்ரி Whipping cream தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 1 கப் Whipping cream, இது ஹாஃப் கப்புன்றதுனால நான் 2 ஆட் பண்ணுறேன். டோட்டலாக 1 கப் யூஸ் பண்ணணும். இதை நல்லா விப் பண்ணணும் பீட்டர் வச்சு.
ஸ்டிஃப் பீக்ஸ் வர அளவுக்கு பீட் பண்ணிக்கலாம். ஒரு 90% ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி விப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இதோட டேஸ்ட்லாம் அப்படியே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. இப்போ இந்த ஸ்பேச்சுலா வச்சு எடுத்து பார்க்கும்போது கவுத்தி பார்த்தா கீழே விழக்கூடாது. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. நம்ம ஆல்ரெடி ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் 1/4 கப் மில்க் மெய்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மில்க் மெய்ட் வேண்டான்னு நினச்சிங்கன்னா சுகர் வந்து 1/2 கப் ஆட் பண்ணிக்கணும். நம்ம முன்னாடி 1/4 கப் சுகர் ஆட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம விப் பண்ணி வச்சுருக்க Whipping cream ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணும் போதே நம்மளுக்கு அந்த சாக்லேட் ஃப்ளேவர் கலர் வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம இதை 2 டைம்ஸ் வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணணும். ஏதாவது லம்ஸ், ஏதாவது கட்டி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் ஸ்கிப் பண்ணாதீங்க. இதே இது நீங்கள் டெய்ரி Whipping cream யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மிக்சியில் ஒரு 2 டைம்ஸ் அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணதும் நம்ம எதில் ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் அந்த கண்டெய்னருக்கு மாற்றிட்டு ஓவர் நைட் இல்லைன்னா 8 ஹவர்ஸ் மினிமம் ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட சாக்லேட் ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை சாப்பிட்டவங்க எல்லாருமே கடையில் தானே வாங்கினதுன்னு கேட்டாங்க, அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 8 ஹவர்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடியாக இருந்தது. ஐஸ்கிரீம் ஸ்கூப்பர் என்கிட்ட இல்லை, அதனால் நான் கரண்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்டான சாக்லேட் ஃப்ளேவர் ரெடி ஆயிடுச்சு. வெனிலா ஃப்ளேவரோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பை.